செப்டம்பர் ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நான் ஒன்றுமில்லை, நீ யார்? இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் பதினான்கு வரை. மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படிச் செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றஞ்சாட்டப்படாதவன். ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாச மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனென்று காணப்படும்படிக்கும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். குறிப்பு வசனம்: என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனென்று காணப்படும்படிக்கும். பிலிப்பியர் மூன்று எட்டு ஒன்பது. நான் ஒன்றுமில்லை, நீ யார்? I am nobody, who are you என்று தொடங்கும் எமிலி டிக்கின்சனின் ஒரு கவிதையில் அடையாளம் இல்லாமல் இருப்பதில் இருக்கும் மகிழ்ச்சியை விடுத்து யாரோ ஒருவரைப் போல் மாற விரும்பும் மக்களின் சிந்தைக்கு அவர் சவால் விடுகிறார். யாரோ ஒருவராய் இருப்பது எவ்வளவு சலிப்பூட்டுவதாக இருக்கிறது.
தவளையைப் போல் யாரோ ஒருவராய் வாழ்வதற்கு ஏன் யோசிக்கிறோம்? யாரோ ஒருவராய் வாழ்வதற்கான தேவையை விட்டுவிடுவதில் ஏற்படும் சுதந்திரத்தை அனுபவிப்பது என்பது பவுல் அப்போஸ்தலரின் சாட்சியை நினைவுபடுத்துகிறது. பவுல் இயேசுவை சந்திக்கும் முன்பு வெளியரங்கமாய் மக்களை ஈர்க்கும் மத அங்கீகாரங்களையும் மாம்சத்தின் மீது நம்பிக்கை வைப்பதற்கான நியாயமான காரணங்களையும் கொண்டிருந்தார். ஆனால் இயேசுவை சந்தித்த பின்பு அனைத்தும் மாறியது. கிறிஸ்துவின் தியாகமான அன்பின் ஊடாய் தன்னுடைய மார்க்க ரீதியான சாதனைகளை பார்க்க பழகிய பவுல், என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனென்று காணப்படும்படிக்கும் என வசனம் எட்டில் பவுல் அறிக்கையிடுகிறார். நான் அவரை அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் வாழ்வதே தன்னுடைய வாழ்க்கையின் முதன்மை குறிக்கோள் என்று சொல்லுகிறார். யாரோ ஒருவராய் நாம் மாற முயற்சிப்பது சுவையற்ற மந்தமான வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்துவின் தியாகமான அன்பின் நிழலில் நம்முடைய சுயத்தை இழப்பது என்பது நமது ஜீவியத்தை புதுப்பித்து புது வாழ்வை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. சாதனை செய்து சுய மதிப்பை தேடுவதிலிருந்தோ அல்லது மற்றவர்களிடமிருந்தோ நீங்கள் எப்போது சுதந்திரத்தை அனுபவித்தீர்கள்? கிறிஸ்துவில் உங்களை கண்டறிவது பெருமை மற்றும் சுய நிராகரிப்பு ஆகிய இரண்டிலிருந்தும் உங்களை எப்படி விடுவிக்கும்? அன்பான தேவனே, உம்மால் நான் நேசிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நான் வேறொருவராக இருக்க வேண்டியதில்லை என்பதற்காய் உமக்கு நன்றி. ஆமென்.